கேள்விக்கு யாருமே பதில் தெரியல.
அதனால
அதனால உன்னை கேட்டு பழம் தான் உடனே.
என்ன கேட்ட?
ஆண்டவா எலிக்கு எதுக்கு வேலை போச்ச?
ஏண்டா இந்த கேள்வி கேட்டா அந்த இருமேட்டு கிராமத்துல யாருக்கு உனக்கு பதில் சொல்லல?
யாரும் சொல்லல.
அதனால என்ன கேட்க வந்திருக்க?
ஆமா.
சரி, யார்கிட்ட கேளு.
ஏ ஆண்டவா எலிக்கு எதுக்கு வேலை போச்ச?
அடடே, ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழை படைத்தான்?
ஏ ஆமா.
இது உன்னுடைய கேள்வி. இதுக்கு யாரும் உனக்கு பதில் சொல்லல.
யாரும் சொல்ல.
இப்ப என்ன கேட்க வந்திருக்க?
ஆமா.
சரி, நான் சொல்லிடுறேன். சொல்லிட்டா என்ன பண்ண போறேன்?
எஜமா நீ சொல்லிட்டுன்னு வச்சுக்க, அவுத்து போட்டு கோமத்தாடி இறங்கி ஓடிடுற.
பூஜை பூஜை அவுத்து போட்டு கோமன் தருவாங்க. ஏய், யாரு பாக்குறது? யாரா பாப்பாங்க?
சரி சொல்லு.
சரி இருக்கட்டும், உன்னுடைய கேள்விக்கு பதிலளிப்ப நான் சொல்றேன்.
ஏ
ஏய், ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழை படைத்தான்?
ஆமா.
இது உன்னுடைய கேள்வி.
ஏ
ஏய், ஐந்தறிவுள்ள ஜீவன் நான்கு காலையும் ஒரு வாழை படைத்திருக்கான். இதற்காக ஐந்தறிவு என்பார்கள். எலியும் ஒரு ஐந்தறிவுள்ள ஜீவன்.
ஏ
ஆகையால் அதற்கு நான்கு காலையும் ஒரு வாழையும் படைத்திருக்காண்டா.
பூட அப்பால உனக்கு தெரியல கம்மிரு.
அதனால உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும். ஆமா.
சரி நீ சொல்லு.
எலி செத்து பஸ்ல வாழை பிடிச்சி அப்பால் போறதுக்கு.
எலி செத்து போச்சுன்னா அதுக்குதான் ஆண்டவன் எலிக்கு வாழை படைச்சிருக்கான்.
வாழை பிடிச்சி அப்பால் போற. ஆமா.
இது யாருக்கும் தெரியாது.
யாரும் தெரியாது.
நீ சொல்ல வந்துட்ட. எலிக்கு எதுக்குடா வாழை பச்சானா அது செத்து போச்சுன்னா தூக்கி போறது பச்சான். மூஞ்ச பத்தியா அனாசாரம். சரி ஆகட்டும் கேளு.
எஜமா, ஒரு மீன் தொட்டில பத்து மீன் இருக்குது.
ஒரு மீன் தொட்டியில பத்து மீன் இருக்கு.
ஆமா. அதுல ஒரு மீன் செத்து பஸ்ல மீன் எத்தனை இருக்கா?
ஏண்டா பத்து மீன்ல ஒண்ணு செத்து போச்சுன்னா எல்லாருக்கும் பத்து மீன்ல ஒண்ணு செத்து போச்சுன்னா எவ்வளோடா? ஒன்பது மீன் இருக்குண்டா.
இந்த மறுநாள் கேட்டு போட உன் பேர் கேட்கல.
யார வந்து ஒன்பது? ஏண்டா ஏய், என்ன பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது?
இல்ல எஜமா, இல்ல. அதுல எத்தனை பத்து மீன் தானே இருக்கா?
ஆமாண்டா.
கூட அப்பால உனக்கு தெரியல கம்மிரு.
என்ன உனக்கு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியுமே.
நீ சொல்லு.
பத்து மீன் தான் தொட்டு உள்ள அப்படியே தான் இருக்கா.
ஏய் அடடே, பத்து மீன்ல ஒரு செத்து போச்சுன்னா அந்த மீன் அதுக்குள்ளே இருக்க, அதனால பத்து மீன் இருக்குன்ற.
என்ன? ஆமா. அது எப்படி ஒன்பதுன்றீங்க?
இருந்தாலும் அறிவு, நீ சிறியமான இருந்தாலும் சிந்திக்க கூட கேள்வி கேட்கிற, ரொம்ப மகிழ்ச்சி.
ஏ ஆமா. ஏ ஆமா.
இருந்தாலும் நான் கேட்ட கேள்விக்கு இதுவரை ஆ அப்ப நான் என்ன பண்றேன்?
விடு, நான் ஆறு வெட்டிக்கிறேன். ஆறு வெட்டிக்கிறேன். இல்ல மயிர் பூச்சி.
என்னை பார்த்தா உனக்கு அப்படி தோணுதா?
இதுக்கப்புறம் நீ என்ன அடிக்காத ஒரு அடி கூட.
ஏன்?
குஞ்சு அத்துக்கிற மாதிரி இருக்குது.
ஆ டேய், என்ன அத்துக்குதா?
இல்ல தப்பா தப்பா நினைக்கிற.
என்ன அத்துக்குதா?
கோழி கொஞ்சம் உள்ள வச்சுங்கிற பாக்குறியா?
கோழி குஞ்சு உள்ள வச்சுங்கிற. ஏய் தேவி, சரி இருக்கட்டும்.
ஏ
நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வரவில்லை.
ஆமா.
என்னடா காலதாமதம்?
எஜமா, இந்த நாட்டு மன்னர் தானே, உங்களுக்கு எல்லா மொழியும் தெரியும்.
ஆமாண்டா.
தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா தெரியும்டா.
எல்லா மொழியும் தெரியும். எந்த பொருள் சொன்னாலும் பக்கத்துல லூ போட்டு சொல்லு.
ஏய், நீ எந்த பொருளை சொல்லினாலும் பக்கத்துல லூ போட்டா அது என்ன மொழி தெரியுமா?
ஏ என்ன மொழி?
அது தெலுங்குடா.
அதுக்குதான் தெரியும் நீ.
ஆமாண்டா, தெலுங்குல நான் சொல்ல வரேன்.
ஆமா.
சரி நீ சொல்லு, நான் சொல்றேன்.
கை உண்மையில சொல்லிடுவேன்.
கண்டிப்பா சொல்றேன்டா.
கையில இது என்னது?
இது சாட்டை.
அது பக்கத்துல லூ போட்டா.
சாட்டை லூ.
அப்ப இது அது பக்கத்துல லூ போட்டா.
இது பல்புடா. பல்புலு.
அப்ப இது அது அது பக்கத்துல லூ போட்டா.
எதுடா? ஏ, அது மிருதங்கம். மிருதங்களு.
அப்ப இது இது.
ஏய் ஏய்,
அவர்தான வர வசன
என்னது அப்படியா? சரி சரி. என்ன
இது என்ன இது இது அது பார்த்து லூ போட்ட எதுமா இது?
என்னடா இது ஸ்டேஜ்? ஸ்டேஜ் ஏண்டா இதுக்காக இந்த ஆட்டம் போட்ட? ஏய், இது ஒரு பூ என்பது ஒரு மன்னனுக்கு எனக்கு தெரியாது.
ஓ இதை பார்த்துல லூ போட்ட.
இது பக்கத்துல லூப் போட சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமா,
பூ பக்கத்துல லூப் போட்ட பூ. எத்தனையோ பொருள் காட்டினா அது பக்கத்துல லூப் போட்டு சொன்னேன். ஒரு பூவை காட்டி லூப் போட சொல்றியே, ஏண்டா பூ பக்கத்துல லூப் போட்ட என்ன தெரியுமா?
என்ன நான் சொல்றேன் இல்லையா எல்லாத்துக்கும்?
ஏய், ஒரு மன்னன் என்னால் இதை சொல்ல முடியாது, உனக்கு முடியுமா?
ஏ என்னால முடியும்.
சரி நீ சொல்லு.
இது இன்னொரு பேர் இது.
இதற்கு இன்னொரு பெயர் இருக்கு.
ஆமா, புஷ்பம்.
என்னடா பேர் இருக்கு? புஷ்பம்.
ஆமா.
டேய் அறிவு, பூவுக்கு புஷ்பம் என்பது மறுபெயர்.
ஏ ஆமா.
அது எனக்கு தெரியாம போயிடுச்சு.
ஏ ஆமா ஆமா ஆமா.
இருந்தாலும் நீ ரொம்ப அறிவாளி. ஏய், இதுவரை கேட்ட கேள்விக்கு டான் டான்னு சொன்னேன்.
ஏ ஏ ஏ
இதுவரைக்கும் நான் கேட்ட கேள்வி சொல்லல. என்ன
அட பாரு,
என்னடா என்னடா ஏய் என்ன
அந்த பையன் பாய்.
ஐயோ அந்த போச்சாடா?
என்னடா?
ஐயோ அந்த போச்சாது அந்த போச்சாது.
ஏய் ஏய் என்னடா அந்த போச்சு?
இது இது என்னடா போச்சு?
என் மொண்டாட்டி கூட பதில் சொல்றேன், என் மாமியாருக்கு சொல்ல முடியாது.
ஆ
ஏண்டா பொண்டாட்டிக்கு பதில் சொல்லுவோம், மாமியாருக்கு சொல்ல முடியாது. டேய், அப்படிப்பட்ட பொருள் உனக்கு என்ன அர்த்தம் போச்சு?
என் மாமியார் என் மாமியார் எப்ப சொல்லிச்சு, ரொம்ப தூரம் நாடகத்துக்கு போறேன்,
என்னன்னு?
ஆ
பார்த்து போய் விளையாச்சு ஆத்திச்சுடா பாய்.
அப்படியா? சரி, அப்படிப்பட்ட பொருள் என்ன அர்த்தம் போச்சு உனக்கு?
அண்ணாடி வர தொட்டு தொட்டு பார்க்க வர
டேய், எவ்வளவோ வார்த்தை சொல்லிட்டேன், நானும் கேட்டுட்டேன். ஆனா இன்னொரு முறை அந்த கஸ்மால ஏற்ற உனக்கு தொட்டு பாக்குறானா?
ஆத்திச்சுடா பாய்.
ஏய், என்ன அர்த்தம் போச்சு?
வெள்ளி அழகர், வெள்ளி அழகர்.
ஆ ஏண்டா ஒரு வெள்ளி அண்ணாகள் அறுத்து போனதுக்கு இத்தனை ஆட்டம் ஊரே அடிச்சு
என் மாமியார் எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கா ஏரி வேலைக்கு போய்.
எதுக்குடா ஏரி வேலைக்கு போய் உங்க மாமியார்?
ஆமா. ஏ
ஏய், இந்த உலகத்திலேயே ஏரி வேலை ரொம்ப கஷ்டமான வேலை, அதை உங்க மாமியார் பண்றாங்க.
ஆமா. ஏ ஆமா.
சரி இருக்கட்டும். டேய் வடக,
ஐயா.
அவனோ சிறியவன், ஏதோ விதானம் பேசிவிட்டான்.
ஆமாங்க. ஆ
அனுதினம் முன்பாக வரக்கூடியவன் அல்லவா?
ஆமாங்க.
என்னடா காலதாமதம்? நான் என்னத்தை கேட்டேன், நீ என்ன பண்ற? என்னடா என்ன மாட்டுதா?
அடிக்காத உள்ள மாட்டுது ஐயா. முட்டை வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
முட்டை முட்டை இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு முட்டையே இருக்காது பாரு.
முட்டை வச்சு. ஐயா என்ன கேட்டா?
ஏய், என்ன காலதாமதம் கேட்டேன்?
ஐயா என்ன பார்த்தா கேட்டேன்.
என்ன உன்னை பார்த்தானே கேக்குறேன்.
ஆனா போய்யா, நான் ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்திருக்கிறேங்க.
அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நல்லா இருக்கு.
ஆமாங்க. உன்னை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அரங்கத்தாங்கத்துக்கு வேக வேகமா ஓடி ஓடி வர்றேன்.
என்ன பார்க்க?
ஆ ஐயா வர்ற வழியில எனக்கு சரியான பசி எடுத்துக்கு ஐயா.
பசி
என்னடா பசி எடுக்குதுன்னு சொல்லிட்டு நேரா திப்பு திப்புன்னு ஓடனா ஒரு டீ கடை.
டீ கடை.
டீ கடை பார்த்தோன்னு எனக்கு அப்படியே கிளம்பிக்கிச்சு ஆசை.
என்ன கிளம்பி ஆசை வந்துடுச்சு.
ஆசை ஆசை எப்படியாவது கடைக்கு போனோம், என்ன ஆகுதோ சாப்பிட்டு ஓடி போன அரசாங்கத்தை சொல்லிட்டு திப்பு திப்புன்னு ஓடுற டீ கடைக்கு.
ஓடின ஓடினா
டீ கடையில ஓடனா, ஐயா சூடா சாப்பிட்றதுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டேன். அந்த கம்யூனிட்டி சொல்றான், சூடா அடுப்புக்குது, அடுப்புல நெருப்புக்குதுன்றான்.
ஏண்டா மூதேவி, நீ போய் சூடா என்ன இருக்குன்னு கேட்டா அவன் சூடா இருக்கிறத தான் சொல்லியிருக்கான்.
ஆ இல்ல சூடா சாப்பிடுறதுக்கு இருக்குதுன்னு கேட்ட மாதிரியா, சூடா சாப்பிட்றதுக்கு ஓட்ட வச்ச வடக்குது போடணும்.
நீ கேட்டியா அத? ஓட்ட வச்ச வடை.
ஆ என்ன ஐயா?
அடா மூதேவி, இப்ப எல்லா வடையிலும் ஓட்ட போட்டு தான் சொல்றேன், அதை சொல்லியிருப்பான்.
இல்லைங்க, அந்த வடை பார்த்தோன்னு ஆசை வந்து போச்சு. எப்படியாவது வடை வாங்கி வாயில போடணும்னு சொல்லிட்டு அவங்கிட்ட ஒரு நாலு வடை வாங்கி பேப்பர்ல மடிச்சுக்கின்னு வாயில புட்டு போட்டுக்கினே வர்றான் ஐயா.
வாங்கி வந்த
ஐயா நான் ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்ச மாதிரியா வயிறு ஒரு மாதிரி கொடகொடா கொடகொடா கொடகொடான்னு என்ன இது அரசாங்கத்துக்கு போகும்போது வயிற்று கலக்குதான்னு சொல்லிட்டு அப்படியே திப்பு திப்புன்னு ஓடினேன்.
பிறகு ஓடின
ஒரே பெரிய மைதானமான இடம், ஏரிக்கரை கரம்பா பார்த்து உக்காந்து ஐயா.
உக்காந்துட்ட.
நான் பேண்ட் கட்டணும் இல்லையோ எனக்கு முன்னாடி அடிக்குது பர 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 பரான்னு.
ஏண்டா மூதேவி ஏதோ செஞ்சுட்ட சொல்லு.
ஆ ஐயா பரப்பரான்னு உக்காஞ்சா ஒரே பேதி பேதியா போதும் ஐயா.
பிறகு
அதை திரும்பி பார்த்தா அதுல ஒரே மயிறு மயிறு ஆகுது, மயிறு மயிறு ஆகுது.
என்னது
ஐயா எனக்கு ஒரே சந்தேகம், ஏடா இது காத்தால நம்ம வடை சாப்பிட்டுமே இந்த இது உங்களை எப்படி மயிறு வந்திருக்கணும்னு சந்தேகம் ஐயா.
என்னது?
என்னம்மா அந்த வடையில தான் நம்ம சுட்டுக்குது, அந்த வடை எப்படி சுறான்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஒளிஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து போறேன் ஐயா டீ கடைக்கு.
அதனால வடை சுட்டுட போய் பாக்குறேன்.
பாக்குறேன், பார்த்தா மெய்யாலுமே அவன் ஒரே கையில வடை சுடுறான் ஐயா.
பிறகு எப்படிரா ஒரு கையில எப்படா வடை சுடுவாங்க?
ஐயா அவனுக்கு சோத்து கை காணும், இருக்கிறது இந்த பீசு கை மட்டும் தான் இருக்குது. மாறி சத்த பீசு கையில வடை சுடுறான்.
எப்படிரா
இவன் எப்படி சொல்றான்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஒளிஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து ஒரு ஓட்டவை ஏந்து பாக்குறேன் ஐயா.
பாத்துட்ட?
எஜமா முதல்ல அவன் மாவை கொட்டிக்கினான் ஐயா, ரெண்டாவது தண்ணி ஊத்திக்கினான், ஓண்டு உப்பு போட்டான், அந்த பீசு கையில போட்டு கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்குறான். ஐயோ அவன் உக்காந்து அதிலே கைவரான் போலுக்குது. இப்ப அதிலே கலக்கினுக்கிறான். இப்ப கலக்கிட்டான்டா, இப்ப மாவு வடை தட்ட போறான். இவன் எப்படி தட்டுறான்னு பார்த்தா நல்லா கலக்கிட்டான்.
பார்த்தா
அங்க பச்சுக்கு அடிக்கிறான், அங்க சொங்கின்னு வர்றான், அங்க பச்சுக்கு அடிக்கிறான்.
எங்க பசிக்கிற இருக்கிறான், எங்க சொயின்னு விடுறான்.
அந்த மயிறு வயிற்றுக்கு போய் ஒரே பேதி பேதி ஆகி அவஸ்தை பத்தி வந்து
அனாசாரம் அனாசாரம்.
என்ன இது?
ஏண்டா காலத்தாமனா எவனோ வடை சுட்டானா அந்த கதையை சொல்லிருக்கான். டேய் அறிவு, உங்களுடைய கதையை விடுங்கள், என்னுடைய கதைக்கு வருவோம்.
ஐயா ஐயா காரியம் வந்து விடுங்க. ஆகட்டும்.
எனக்கு திருமணமாகி கனகவல்லி என்ற பெண்ணை மணந்தேன்.
ஆ சூப்பரு ஐயா.
ஆனால் எனக்கும் கனகவல்லிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டன.
ஆஹா அப்படியா?
அப்படி இருந்தும் ஆண்டவன் அனைத்து செல்வத்தையும் எனக்கு வாரி வாரி கொடுத்திருக்கின்றான்.
ஆ ஆமாங்க.
ஆனால் எனக்கென்று ஒரே ஒரு மனக்குறை வைத்திருக்கின்றான்.
ஆ உங்களுக்கா என்ன குறை ஐயா?
ஆமாண்டா, என்ன குறை தெரியுமா?
என்னங்க?
அறிவு, எனக்கு பின் அரசால என்னை தூண்டி முட்டி
ஆ
மகனில்லை.
எனக்கு பின் அரசால இனி சுண்டி முடிசூட
எனக்கு ஒரு மகன் இல்லை,
அவர் என்ன நான் புரிந்தேன், அவை தன்னில் விழுந்தேன். அவர் என்ன நான் புரிந்தேன், அவை தன்னில் விழுந்தேன். எனக்கு
மகன் இல்லை.
என்னுடைய நாட்டில் அன்னதான ரத்ததானம் அங்கங்கே கோவில்களில் அனைத்து பூஜைகளும் நடந்து நடத்தி வருகிறேன்.
எல்லாமே செய்றீங்க ஐயா.
அப்படி செய்தும் எனக்கு பின்பாக இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மயிலை செல்வம் இல்லையே
ஆஹா ஆ
ஏ
என்ற குறையை தவிர ஆண்டவன் எனக்கு எவ்வித குறையும் வைத்தது கிடையாது.
ஏ.
அப்படி இருந்தும் என்னுடைய மனைவிக்கு நான் குழந்தையாகவும் அவள் எனக்கு குழந்தையாகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆஹா ஆ ஆகட்டுங்க.
இருந்தாலும் இந்த திருமண நாளை நான் வெகு விமர்சையாக கொண்டாட வேண்டும்.
ஆ அவ்வளவுதானே.
இப்போதே சென்று நான் அழைத்ததாக என்னுடைய மனைவி கனகவல்லி அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
ஆகட்டும், புறப்பட.